கோவை பாராளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பாக போட்டியிடும் அண்ணாமலை பகல் கனவு காண்பதாக பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபி விமர்சித்துள்ளார். கோவையில் தமுமுக மத்திய மாவட்ட சார்பாக குனியமுத்தூர் பகுதியில் சமுதாய ஒற்றுமை இஃப்தார் எனும் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபி கலந்து கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கோவை பாராளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பாக போட்டியிடும் அண்ணாமலை பகல் கனவு காண்பதாக கூறிய அவர், கோவையை பொறுத்தவரை மத்திய அமைச்சர்களோ பிரதமர் மோடியோ யார் வந்தாலும் இந்தியா கூட்டணி வேட்பாளர் கணபதி ராஜ்குமாரை கோவை மக்கள் வெற்றி பெற வைப்பது உறுதி என்றார். தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான உண்மைகள் வந்த பிறகு வடகிழக்கு மாநிலங்களில் பாஜக போட்டியிட பயப்படுவதாக கூறிய அவர், இந்திய நாட்டில் நடைபெற்ற ஊழல்களில் மிகப்பெரிய ஊழல் இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமாக பாஜக நிதி பெற்றது என குறிப்பிட்டார். டில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது ஜனநாயக படுகொலை என விமர்சித்த அவர், பாஜக கூட்டணி பொய்யான கருத்து கணிப்புகளை மூலமாக ஒரு பரப்புரையை பரப்புவதாகவும் இந்தியா முழுவதும் 150 இடங்களை கூட பாஜக கூட்டணி வெற்றி பெற இயலாது என தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் பல்வேறு நிலை நிர்வாகிகள் அபுதாஹிர் கோட்டை செல்லப்பா, வழக்கறிஞர் இஸ்மாயில், அபுதாஹிர் அயூப் ரியாஸ் ஆகியோர் உடனிருந்தனர்.
போத்தனூர் குனியமுத்தூரில் வந்து இன்னைக்கு வந்து இப்தியார் நோன்பு தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் மிக சிறப்பாக நடத்தியிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக நான் வந்திருக்கேன்.
பைசா இல்லாம நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு நல்லா சொல்லியிருக்காரு.
அண்ணாமலைக்கு வந்து பகல் கனவு காண்டிருக்கிறாரு. கோயம்புத்தூர் மக்கள் பத்தி தெரியாது, தமிழக மக்களை பற்றியும் தெரியாது. கோயம்புத்தூர் மக்கள் வந்து அன்பு சகோதரர் டாக்டர், சிறந்த நிர்வாகி டாக்டர் ராஜ்குமார் அவர்கள் எப்பொழுது அறிவிக்கப்பட்டாரோ அவர் வந்து வெற்றி பெற்று விட்டார். அண்ணாமலை சொல்வதெல்லாம் வந்து கோயம்புத்தூர் மக்கள் வந்து நாங்கள்லாம் வந்து அண்ணன் தம்பிகளாக மாமான் மச்சங்களாக இருக்கிறாங்க. மதத்தை வச்சு ஓட்டு கேட்கலான்னு இருக்காங்க. கட்டாயம் கோயம்புத்தூர்ல நடக்காது. பிரதமர் மோடியே வந்தாலும் மத்திய அமைச்சர்களே வந்தாலும் இங்க வந்து 400 நாள் 40 நாள் இல்லை, ஒரு வருஷமே இங்க டேரா போட்டு இருந்தாலும் அண்ணாமலைக்கு வந்து 3வது இடமோ 4வது இடம் தான் கிடைக்கும். தேர்தல் பத்திரம் வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு கூட வடகிழக்கு மாநிலங்கள்ல வந்து பிஜேபி போட்டியிடுறதுக்கே பயப்படுறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கும் கூட 2 எம்பி வந்து அறிவிச்ச வேட்பாளர் வந்து பதவி விலகிட்டாரு. ஏன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப பயத்துல தான் வந்து இன்னைக்கு கெஜ்ரிவாலை, இன்னைக்கு கூட அந்த விஜய் பாஸ்கர் மேலையெல்லாம் வந்து கேஸ் போடுறது, கெஜ்ரிவாலை கொண்டு போய் 7 நாள் விசாரணைக்கு வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து தோல்வி பயத்துல தான் வந்து இந்த மாதிரி எதிர்கட்சிகளை வந்து முடக்குனா இது தேர்தலில் ஈஸியாக வெற்றி பெற்றலாம்னு நினைக்கிறாங்க. வடகிழக்கு மாநிலங்கள் மட்டுமில்லை, இந்தியா பூராவுமே இந்தியா கூட்டணி 350க்கு மேற்பட்ட சீட்டுகளை வெற்றி பெறும். அதே மாதிரி பிஜேபி கூட்டணி 150 சீட்டுக்கு தான் கிடைக்கும். இந்த தேர்தல் பத்திரம் வந்து மிகப்பெரிய ஊழல். ஜனநாயகத்தில் அந்த ஊழல் வந்து மிகப்பெரிய ஊழல் இல்லை அப்படின்னு சொன்னவங்க இன்னைக்கு வந்து ஊழல் செஞ்சிருக்காங்க. இனியும் வந்து பல்வேறு ஊழல்கள் எல்லாம் வந்து வரும். இது வந்து முற்றிலும் வந்து ஜனநாயகத்துக்கு விரோதமாக பாரதிய ஜனதா நடந்திருக்கிறது. 10 ஆண்டு காலமாக, கடந்த 10 ஆண்டு காலமாக மக்களுக்கு விரோதமான பெட்ரோல் விலை உயர்வு, கேஸ் விலை உயர்வு, டீசல் விலை உயர்வு, வருடத்துக்கு 2 கோடி பேருக்கு வேலை என்றார்கள், 20 கோடி பேருக்கு வேலை கொடுத்திருக்க வேண்டும். எதையுமே செய்யாமல் மக்களிடத்திலே பொய் பிரச்சாரம் பண்ணி வெற்றி பெறலாம் என்று நினைக்கிறார்கள். அந்த கனவு பிரதமர் மோடிக்கும் நடக்காது, அண்ணாமலைக்கும் நடக்காது.
பொதுவாக அவங்களுடைய
அது வந்து அவங்களுடைய ஊடகங்களை வச்சு ஒரு ட்ரெண்டு, ஒரு 2 மாசமா அவங்களுக்கு வேண்டப்பட்ட ஊடகங்களை வச்சு 400 சீட்டு வரும், 370 சீட்டு வரும் அப்படிங்கிறது இதெல்லாம் வந்து பொய் பிரச்சாரம். கட்டாயம் இது நடக்காது.
தமிழக முதல்வருடைய நடவடிக்கை தொடர்ந்து வர 3 வருஷம் எலெக்ஷன்ல திமுக.
என்ன சொல்றீங்க? தமிழகத்துல வந்து 3 ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மிக சிறப்பாக சமத்துவம், சகோதரத்துவம், அனைவருக்கும் அனைத்தும் என்ற திட்டத்தில் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது கொங்கு மண்டலத்துல வந்து 21 லட்சம் சதுரடியில டைட்டில் பார்க் அமைக்கிறேன்னாங்க. இனி வந்து எல்லா மாவட்டங்களிலும் மிக சிறப்பாக இந்த ஆட்சி வந்து மக்களுக்கு பயனுள்ள, வருங்காலத்தில் மக்கள் பயன்பெறும் வகையில் பள்ளிவாசல்களாக இருந்தாலும் சரி, கோயில்களாக இருந்தாலும் சரிசமமாக அவங்களுக்கெல்லாம் நல்ல திட்டங்களை கொடுத்திருக்கிறார்கள். இந்த நல்ல திட்டத்தினால் 40 தொகுதியும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும். அதுவும் கோயம்புத்தூர்ல அருமை சகோதரர் டாக்டர் ராஜ்குமார் அவர்கள் 5 லட்சத்திற்கு மேலான ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார்.